என் செல்ல குழந்தையே, உன் உறவின் நிலைமையை பற்றி ஒவ்வொன்றாக உன் அம்மா உனக்கு சொல்ல வேண்டுமென்று வந்திருக்கின்றேன். இது உன் வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமான ஒன்று. இந்த வாய்ப்பினை நீ தவற விட்டு கூடாது. ஏனென்றால் என் அன்பு குழந்தையே, சில உறவுகள் கஷ்டப்படுத்தி தனிமையில் விட்டு சென்று விட்டது. அதனால் என் அன்பு குழந்தையின் வாழ்க்கையில் மிக பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் உன் உறவு இப்போது இருக்கும் நிலையை பற்றி நீ தெரிந்து கொண்டால்தான் ஒரு முடிவை எடுக்க முடியும். அதனால்தான் உடனே உன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்க உன் உறவு மனதில் என்ன இருக்கின்றது, எதை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறது என்று அனைத்து விஷயங்களையும் ஒவ்வொன்றாக உன் மனதில் இருக்கும் விஷயங்களும் உன் உறவு மனதில் இருக்கும் விஷயங்களையும் புட்டு புட்டு ஒவ்வொன்றாக வைக்கப் போகின்றேன். அதனால் இதை முழுவதுமாக கேட்டு நீ என்ன செய்ய வேண்டும் இப்போது என்று இந்த அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். அதை மட்டும் செய்துவிடு. உன்னை மறந்த உறவு இப்போது உன் நினைவால் வருந்துகின்றது. அந்த நினைவால் உன் அம்மா அனைத்து அற்புதமான விஷயங்கள் அனைத்தையும் நீ யாரென்று உன் குணம் என்ன என்று உன் அம்மா புரிய வைக்க வந்திருக்கின்றேன். எதற்காக புரிய வைத்தேன், அதற்காக நீ என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இந்த பதிவில் ஒவ்வொன்றாக சொல்ல போகின்றேன். என் செல்ல குழந்தையே, இப்போது நம் வாழ்க்கையில் சில விஷயங்கள் வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பை தவற விடுவதும் அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்பவரே வெற்றியாளராக மாறுகின்றார்கள். இப்போது நான் சொல்லும் விஷயத்தை நீ தவற விடப் போகிறாயா அல்லது பயன்படுத்தி உன் வாழ்க்கை என்ன பயணத்தில் வெற்றியடைய போகிறாயா என்று நான் சொல்லும் விஷயத்தை கடைசி வரை தெரிந்து கொள்பவருக்கே அந்த வெற்றியான பயணம், சந்தோஷமான வாழ்க்கை, விட்டு சென்ற உறவுகள் உடனே திரும்பி வருவது, அனைத்து அற்புதங்களையும் உன் அம்மா நிகழ்த்த உள்ளேன். அதனால் அம்மாவின் வார்த்தைகளை கேட்டு அலட்சியம் செய்யாமல் நீ என்ன செய்ய வேண்டும், அம்மா என்ன சொல்கிறார் என்று தெளிவாக மன தெளிவோடு தைரியமாக கேள். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் சில விஷயங்கள் பல நாட்களாக பல சோதனைகளை நீ தாங்கி வருகின்றாய். ஒவ்வொரு நாட்களும் உன் சோதனையாவது கொஞ்சம் கூட குறையாமல் இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? மூல காரணமே இதுதான்.
அம்மா, என் வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்கள் எனக்கு நடந்திருக்கின்றது, கொடுமைகள் அதிகமாக நடந்திருக்கின்றது. எவரெல்லாம் உண்மையாக என் மீது அக்கறையாக இருக்கிறார்கள் என்று நான் நம்பி இருந்தேனோ அவர்கள் எல்லாம் சில பேர் பேச்சை கேட்டுக்கொண்டு அவமதித்து என்னுடைய மனதை அதிகமாக காயப்படுத்தி விட்டார்கள். என் வாழ்க்கையில் இப்போது பாதைகள் அனைத்தும் இருளாக இருக்கின்றது. என் வாழ்க்கை இருளில் மூழ்கிவிட்டது. எனக்கு எந்த ஒளியும் தெரியவில்லை. எனக்கு ஒளிகாட்டி என் வாழ்க்கையிலிருந்து இருளில் இருந்து மீட்க நீங்கள்தான் வழித்துணையாக வர வேண்டும் என்றென்று என் அன்பு குழந்தை போராடி கொண்டிருக்கின்றது. தினம்தோறும் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் யாரெல்லாம் உன்னை துச்சம் என்று தூக்கி எறிந்தார்களோ அவர்களெல்லாம் மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கஷ்டமானது உன்னுடைய சாபத்தால் மட்டுமே உருவாக்கி இருக்கின்றது. என் பிள்ளையே, எவருக்கும் கெடுதல் செய்யவில்லை, எவரும் துரோகம் செய்யவில்லை, நம்பிக்கை துரோகமும் இழக்கவில்லை. ஆனால் சில மனிதர்கள் இதை புரிந்து கொள்ளாமல் உன்னை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் சுயநலத்திற்காக உன்னை பயன்படுத்தியும் பொருளாக பொம்மையாக மாற்றிவிட்டார்கள். அன்பு குழந்தையே, அன்பிற்கு அடிமையாக்கி இன்று அனைத்திற்குமே அடிமையாக்கி வாழ்வா சாவா என்ற போராட்டத்தை கடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் தீர்விலை உன் அம்மா கொடுத்துதானே வந்திருக்கின்றேன். ஒருபோதும் கவலை கொள்ளாதே. ஏனென்றால் உன் அம்மா எதையும் பார்த்து கொண்டு உனக்கு துரோகம் நடக்கிறது, உன்னை சுற்றி ஏமாற்றங்கள் நடக்கின்றது என்றும் மௌனமாக கடந்து விடுவேன் என்று நினைத்து விட்டாயா? இந்த அம்மா மௌனமாக இருப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. ஆனால் உன் அம்மா அந்த இடத்திலிருந்து பல விஷயங்களை உனக்காக செய்து கொண்டிருக்கிறேன். எவர் உன்னை ஏமாற்றினாரோ அவருக்கு தண்டனை அளித்தே தீருவேன். உன்னுடைய உணர்வு, பாசம், அன்பு, செயல்கள் அத்தனையும் புரிய வைக்க வேண்டுவது உன் அம்மாவின் உன் அம்மாவிடம் நீ கேட்டாய் அல்லவா? அனைத்தையும் இருந்த இடத்தில் இருந்தபடியே அனைத்தையும் என்னுடைய லீலைகள் உன்னுடைய வாழ்க்கையில் தொடங்கிவிட்டது. ஆனால் இனிமேல் எந்த விஷயம் நம் வாழ்க்கையில் நடக்கவில்லை, நாம் அம்மாவிடம் கேட்டும் எதுவும் கொடுக்கவில்லை என்று நினைத்து வருந்தாதே. ஏனென்றால் உன்னை தேடிய அவர்கள் மன்னிப்பு கேட்பதற்கு தயாராகி விட்டார்கள். சில தடைகள் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. உன்னை யார் என்றும் உன்னை அனைத்து விஷயங்களையும் புரிந்துவிட்டது. உன் மனது என்ன, குணம் என்ன, நீ யார் என்று அனைத்தையும் உன் அம்மா தெரிவித்து விட்டேன். சில உறவுகள் உன்னை அதிகமாக காயப்படுத்தி விட்டார்கள். அதற்கான தண்டனையை அனுபவிக்கவே இத்தனை காலம் ஏற்பட்டது.
என் பிள்ளையே, இந்த அம்மா எனக்கு விரைவில் எந்த விஷயத்தையும் செய்யவில்லை, எனக்கு எந்த விஷயத்தையும் கொடுக்கவில்லை என்று அம்மாவின் மீது கோபித்து கொண்டாய், ஏசினாய், கோபப்பட்டாய். அதிகமாக இதுவெல்லாம் உன் அம்மா உடனுக்குடனாக சொல்லி கொண்டுதான் இருக்கின்றாய். சில நேரங்களில் இந்த அம்மாவின் வார்த்தைகளை என் பிள்ளை கூர்மையாக கவனிக்கின்றாய். சில நேரங்களில் நம் அம்மா சொல்லிக் கொண்டுதானே இருக்கின்றாள், அதுவும் இங்கே நடக்கப் போகிறது என்று அலட்சியமாக நினைத்து விடுகின்றாய். உஷாராக இருந்தாலும் சரி, அலட்சியமாக இருந்தாலும் சரி, எச்சரிக்கையை பயன்படுத்துவது என்னுடைய கடமையாகும். வாழ்க்கையில் எந்த பாதையில் எப்படி பயணித்தால் உனக்கு கஷ்டமில்லாமல் கஷ்டத்தை மட்டும் கொடுக்க முடியும் என்ற அளவில், சந்தோஷத்தை மட்டும் கொடுக்க முடியும் என்ற அளவில் இருக்க வேண்டும். யாரிடம் பழக வேண்டும், யாரிடம் உன்னுடைய ரகசியங்களை சொல்லக்கூடாது, எவரிடம் அனைத்து விஷயங்களையும் பகர பகிர வேண்டும் என்று தினந்தோறும் உனக்காக வந்து என்னுடைய அனைத்து லீலைகளையும் சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, இப்போது இந்த முறையில் நீ சரியாக பயணித்தால் வெற்றி கிடைக்கும். இந்த பாதையில் செல்லாதே, இந்த நபரிடம் மௌனத்தை கடைபிடி, இவரிடம் கோபம் கொள்ளாதே என்று உனக்காகத்தானே தினந்தோறும் வருகிறேன் என்று என் பிள்ளை நீ என் கஷ்டத்தை பார்க்க என் அம்மா வரவில்லையே, என் கஷ்டங்கள் புரியவில்லையே என் அம்மாவிற்கு, அதனால்தான் என்னை கண்ணீர் வடித்து பார்த்து கொண்டிருக்கின்றார் என்று உன்னுடைய நாவில் அம்மாவின் மீது அதிகமாக கோபப்படுகின்றாய். ஆனால் உன்னை கண்ணீர் வடிப்பதற்கும் கஷ்டப்படுத்துவதற்கும் உன் வாழ்வில் உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன் என்று நினைக்காதே. அது இல்லை அல்லவா என் குழந்தையே? எவரும் உன்னை ஏமாற்றிவிடக்கூடாது, எவராலும் நீ கஷ்டப்படக்கூடாது என்பதற்காகத்தான் உன் வாழ்க்கையில் நான் வந்திருக்கின்றேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் எந்த வகையிலும் உனக்கு துன்பம் வராது. உன்னை அன்பாக பார்த்திருப்பேன், உனக்கு அளவில்லாத அன்பு கொடுப்பேன். அன்பான வார்த்தைகள் அள்ளி அள்ளி வீசும் போது மயங்கி விடாதே. உன் உறவானது இப்போது உன் மீது கோபம் இல்லாமல் உன்னை புரிந்து கொண்டு விட்டது. உன்னை நினைத்து அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய உறவின் மனதில் இதுதான் ஆழமாக பதிந்திருக்கின்றது. ஆனால் இப்போது உன் மனதில் ஆழமாக இருப்பது, நான் கேட்டது கிடைக்கவில்லை, என் அம்மா கொடுக்கவில்லை, என் வாழ்க்கையில் நல்லதே நடக்காது என்று உன் மனதில் நீ ஆழமாக பதிய வைத்திருக்கின்றாய் அல்லவா? அந்த எண்ணத்தை இன்று இந்த பதிவை கேட்ட பிறகு அதை தூக்கி எறிந்துவிடு. உன் வாழ்க்கையில் கூடிய விரைவில் உன் உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. அந்த சந்தோஷம் நாள் வரும் நாள் வாழ்க்கையில் எப்போதும் எதுவும் நடக்காது என்று நினைத்து விடாதே.
உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் எவர் எந்த ரூபத்தில் எந்த மனிதர்கள் எவர் எதை செய்து கொண்டிருந்தாலும் எதை தடுத்தாலும் உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் அந்த நாட்களிலே உன் கரங்களில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அல்லவா? ஆனால் அம்மா கொடுக்கவில்லை, காலதாமதம் ஏற்படுத்துகின்றாள் என்று சொல்லி சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் அன்பு பிள்ளையே, இனிமேல் அதை செய்யாதே. என் குழந்தையே, என் அம்மா சொல்லிய விஷயம் அனைத்துமே நடக்கும். என் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். ஒருபோதும் என் அம்மா என்னை ஏமாற்ற மாட்டாள். மனிதர்கள் ஏமாற்றினால் என்ன, என் அம்மா என்னுடன் இருக்கையில் நிச்சயமாக எனக்கு ஏமாற்றமே ஏற்படாது என்று இந்த அம்மாவிற்காக ஒரு முறை உன் மனதிற்குள் சொல்லிப்பார். என் குழந்தையே, மறுகணமே உனக்கு நினைத்ததெல்லாம் நடக்கும், வெற்றியாக இருக்கும். உன்னை அனைத்து கஷ்டங்களும் உன்னை கஷ்டமான சூழ்நிலைகளையும் உன்னை வாடி வைப்ப முகத்திற்கு மறுமகிழ்ச்சியான மீண்டும் பிறப்பெடுத்தது போல் உனக்கு வெற்றி கிடைக்கும். வசந்தம் வீசும். உன் அம்மா சொல்லும் விஷயத்தை புரிந்து கொள். எதையும் நினைத்து கண்ணீர் வடிக்காதே. என் உறவு என்னை ஏமாற்றிவிட்டது என்று நினைத்து அழாதே. கூடிய விரைவில் உன் உறவு உன்னை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் வரத்தான் போகின்றது. நீயும் உன் உறவும் இந்த அம்மாவிடம் வந்து, அம்மா என்னை நினைத்து நடத்தி கொடுத்து விட்டீர்கள், என் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுத்து விட்டீர்கள் என்று என் பிள்ளை என் திருக்கோவிலுக்கு உன் உறவோடு நீ சந்தோஷமாக நீ வரத்தான் போகின்றாய். நீ நினைத்தது கிடைக்கத்தான் போகின்றது. இந்த அம்மாவின் கண்முன்னே வந்து ஆனந்த கண்ணீர் வடிக்கப் போகின்றாய். இந்த அம்மா என்றும் என் பிள்ளையை நான் கைவிட மாட்டேன். உனக்கு என்னுடைய ஆசீர்வாதமும் அன்பும் எல்லாம் உனக்கு கூடிய விரைவில் கிடைத்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, இந்த அம்மா உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எல்லாமே நல்லதாகவே இருக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.